Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு எதை பத்தி பார்க்க போனா வருகின்ற ஆடி மாத பலன். அதாவது மிக முக்கியமான மாசம் எதுனா ஆடி மாசம்தான். இந்த மாசத்துல எந்த காரியமும் பண்ண மாட்டாங்க ஆடி மாசம், பார்த்திருப்பீங்க. ஆனால் தெய்வத்துக்கு உகந்த மாதம் ஆடி மாதம்ங்கிறாங்க. அதாவது சூரிய பகவான் கால புருஷனுக்கு நாலாவது வீட்டில கடகராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம்தான் ஆடி மாதம். இதை விட இன்னொரு முக்கியமான விசேஷம் எதுன்னா இந்த மாசத்துல தட்சிணாயன காலம்பாங்க இந்த காலத்தை. சூரிய பகவான் ஆடி மாசத்துல இருந்து பாத்தீங்கன்னா தை மாசம் வரை தட்சிணாயன காலம். அதாவது தேவர்களுக்கு இது இரவு பொழுதுங்கிறாங்க. தெய்வங்கள் இரவு பொழுதும்பாங்க தெய்வத்துக்கு. இதான் இந்த ஆடி மாதம். அதனால இந்த ஆடி மாசத்தை எல்லாருமே விசேஷமா கொண்டாடுவாங்க. இது தட்சிணாயன காலம்னு இனிமே எல்லாரும் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஆடி மாசத்துல மிக முக்கியமான ஒரு நிகழ்வு இருக்குது. மெயினா ஆடி மாச அமாவாசை. ஆடி மாசம் பத்தொன்பதாம் தேதி வருதுங்க ஆடி அமாவாசை. ஏ யாருங்க எல்லாரும் பாருங்க, இறந்த முன்னோர்களை நினைச்சு பார்க்கக்கூடிய மாசம் ஆடி மாசம் தான். முன்னோர்கள் உங்க வீடை தேடி வரக்கூடிய மாசம் அமாவாசையில ஆடி அமாவாசை தான். மெயினா ஆடி அமாவாசை, தை அமாவாசை. மெயினா ஃபர்ஸ்ட்ல உள்ள ஆடி அமாவாசை தான் மெயின். எப்படிப்பட்ட முன்னோர்கள் வழிபாடே சரியா இல்லாட்டி பாருங்க, கடற்கரை ஓரத்துல தர்ப்பணம் பண்ணி உங்க முன்னோரை நினைச்சு வந்து வழிபாடு பண்ணா, நாலு பேருக்கு அன்னதானம் பண்ணா உங்க முன்னோர்கள் உங்க வீடை தேடி வருவாங்க. அதனால இந்த ஆடி மாசம் அமாவாசையை எல்லாருமே உங்க இறந்த முன்னோர்களுக்காக வழிபாடு பண்ணுங்க. ஆடி மாசம் பத்தொன்பதாம் தேதி வருது இந்த ஆடி அமாவாசை. இது முக்கியமான நிகழ்வு. முதல் நிகழ்வுனா இதுதான். அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்த விசேஷம் பாத்தீங்கன்னா அது மெயினான ஒரு விசேஷம் ஆடி பூரம் திருவிழா. அதாவது அம்மன் கோயில பாருங்க, இந்த ஆடி மாசம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பெண்கள் விடாம கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணுவாங்க. இந்த ஆடி மாசத்துல இருந்து கூழ் ஊத்துறது, விசேஷ காலங்கள், குலதெய்வத்துக்கு பூசை போடுறது, குலதெய்வ வழிபாடு பண்றது, இது எல்லாமே இந்த ஆடி மாசம்தான். இறைவன் உங்க பக்கம் கண் விழித்து பார்க்கக்கூடிய மாதம் தான் இந்த ஆடி மாசம். அதனால இந்த ஆடிப்பூர திருவிழாவை ரொம்ப விசேஷமாக எல்லா அம்மன் கோயிலையும் பாருங்க, விசேஷமா இருக்கும். அதாவது பாத்தீங்கன்னா ஆடி மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த ஆடிப்பூர திருவிழா ஆரம்பிக்குது.
இதுவும் நல்ல ஒரு அனுகூலம். மெயினா பெண்களுக்கு இந்த மாதம் உகந்தது. ஆடி ஆடி மாசம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அம்மன் கோயில போய் வழிபாடு பண்ணுங்க. உங்கள் கேட்ட விஷயம் எல்லாமே, உங்க மனசுல உள்ள விஷயம் எல்லாமே வெற்றியா மாறும். இப்ப இந்த ஆடி மாசம் இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக ஒரு யோகமா இருக்குன்னு பார்ப்போம். பொதுவா Amman Arul டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய குடும்ப ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம குறைஞ்ச நாள்ல நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி என்பர்களே, பொதுவாக மிதுன ராசி கால புருஷனுடைய மூணாவது ராசி தாங்க இந்த மிதுன ராசி. பொதுவா பாருங்க, மிதுன ராசிக்காரங்க எதுலையுமே பாருங்க பயங்கரமான புத்திசாலி குணம் மிதுன ராசி என்பது கண்டிப்பாக இருக்கும். புத்திசாலி குணம் உள்ளவங்க யாருன்னா மிதுன ராசிக்காரங்க தான். அறிவு சிந்தனையை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. அறிவாளிகள் யாருன்னா அந்த மிதுன ராசிக்காரங்க. நிறைய பேர் பாருங்க, அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு இதெல்லாம் சிறந்து விளங்கக்கூடிய நபர்கள் யாருன்னா மிதுன ராசிக்காரங்க தான். அது மட்டும் இல்லைங்க, யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும்னு சொல்லி பயங்கரமாக சிந்திக்கக்கூடிய குணம் மிதுன ராசி என்பது கண்டிப்பாக இருக்கும். ஒரு நிர்வாக பொறுப்பு, ஒரு ஒரு பொறுப்பு, ஒரு வேலையை மிதுன ராசியில ஒப்படைச்சா கண்டிப்பா அந்த வேலையை கண்டிப்பா கச்சிதமா முடிக்கக்கூடிய குணம் மிதுனத்திட்ட கண்டிப்பா இருக்கும். அந்த குணம் அப்படியே உள்ள ராசி தான் மிதுன ராசி. அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆடி மாத பலன் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு பலன் ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். ஏன்னா திசா புத்தியை பொறுத்த இங்க பலன் மாறுபடும். நீங்க மிதுன ராசியா இருக்கலாம், யாராச்சும் லக்னங்கள் மாறி மாறி ஒருத்தர் பிறந்திருப்பாங்க, அதை பொறுத்தான் இங்க பலன்கள் மாறுபடும். இப்ப மிதுன ராசிக்கு இந்த ஆடி மாசம் இது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். இல்லை கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரகங்கள் எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க? உங்க ராசியில இருந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாவத்துல சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. கடக ராசியில மூணாம் இடத்துல பார்த்தோம்னா புதன் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது சிம்ம ராசியில. நாலாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது கன்னிகா ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, கும்ப ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா பத்தாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு.
அதாவது மீன ராசியில் அடுத்து பார்த்தோன்னா உங்களுக்கு பன்னிரெண்டாம் பாவத்துல குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. இந்த ஆடி மாசத்துல ஒரே ஒரு கிரகம் பயிற்சி மட்டும் தான் வருது. அதாவது புதன், அதாவது சுக்கிர பகவான் வந்து பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, ஆடி பதினஞ்சுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் மூன்றாம் பாவத்துக்கு வர்றார். மற்றபடி எல்லாமே ஒரே இடத்துல தான் இருக்கு. உங்களுடைய ராசி அதிபதியானவர் புதன் வந்து மூன்றாம் பாவத்துல இருக்கார். முயற்சி ஸ்தானத்துல போய் உட்காந்துருக்காரு. சூரியோடைய வீட்டுல போய் உட்காந்துருக்காரு. இது மிகப்பெரிய ஒரு பலம். என்னை பொறுத்தவரையும் மிதுனத்துக்கு இனிமே கெட்ட பலன் நான் சொல்றப்போ ஒரு அமைப்பு கிடையாது, பார்த்துக்குங்க. புதன் வந்து ஒரு சில தினத்துக்கு அப்புறம் வக்ரமாகிறார். இருபத்தி ஒன்னாம் தேதி ஆடி மாசம் இருபத்தி ஒன்னாம் தேதி வக்ரமாகிறார். ஆனா இருந்தாலும் வக்ரம் வந்து புதனுடைய வக்ரம் பெருசா பாதிப்பு கொடுக்காது. நல்ல ஒரு யோகத்தை தான் கொடுக்கும் ஒரு சில பேருக்குலாம். இப்போ என்னை பொறுத்தவரையும் இந்த கிரக அமைப்பு கோள்கள் நல்ல ஒரு அமைப்பா இருக்குது. கண்டிப்பா இதை பயன்படுத்திங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பார். என்னை பொறுத்தவரை மிதுனத்துக்கு நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையை தான் இனிமே வரும். இனிமே தோல்விக்கு வேலை கிடையாது. ஏன்னா அரசு கிரகமான சூரியோடைய வீட்டுல போய் உட்காந்துட்டாரு இந்த புதன் பகவான். அப்ப நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போறார், நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுக்க போறார், நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் வருது அப்படிங்கிற அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப தடைகளை கொடுக்க மாட்டார் என்னை பொறுத்தவரை. என்ன நினைக்கிறோம் அந்த காரியத்தை கண்டிப்பா வெற்றியா பார்த்துக்கலாம் என்னை பொறுத்தவரை மிதுன ராசிக்காரங்களுக்கு. ஏன்னா மிதுனத்துக்கு பாருங்க, இதுக்கு முன்னாடி ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தாரா, நண்பர்கள், பழக்க வழக்கம், டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, அடுத்து பார்த்தீங்கன்னா வேலை பிரச்சனை, உத்தியோகத்துல தடைகள், தாமதங்கள், தொழில ஒரு மந்தமான தன்மைகள், இது எல்லாமே நிறைய பேருக்கு கொடுத்தாரு. மிதுன ராசி கண்டிப்பா நடந்துச்சு. இதுக்கு முன்னாடி சரியான ஒரு அனுபவத்தை கொடுக்கவே இல்லை. நல்ல ஒரு தடைகளா கொடுத்தாரு. ஆனா இனிமேல் பெருசா பாதிப்பை கொடுக்க மாட்டார். எனவே நல்ல ஒரு மாற்றம் தான் என்னை பொறுத்தவரை வரும் மிதுன ராசிக்காரர்களுக்கு. ஏன்னா படிப்பு கல்வியா இருக்கட்டும் எல்லாமே பாருங்க ஒரு ஸ்லோவான ஒரு பலன் தான் கொடுத்தாரு. நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு. ஏன்னா விரைய குருங்கிறது ஒரு சில பேர் பாருங்க, தொழிலும் சரி, மனைவியா இருக்கட்டும், இல்லை நண்பர்களாக இருக்கட்டும், இல்லை பழக்க வழக்கமா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், இது எல்லாமே ஒரு மந்தமான தன்மையை கண்டிப்பா கொடுத்தாரு. ஏன்னா இப்ப சூரியர் வீட்டுக்கு நட்பு வீட்டுல போய் இந்த புதன் போயிருக்காரு. அதனாலதான் என் நல்ல பலன் நான் சொல்றேன். அது மட்டும் இல்லாம ரெண்டாம் இடத்துல சூரியன் இருப்பது மிக சூப்பர் உங்களுக்கு. நிறைய பேர் வெளிநாடு வெளியூர் யோகம்னா கண்டிப்பா உண்டு. என்னை பொறுத்தவரை வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும்னா கண்டிப்பா போகக்கூடிய அமைப்புனா மிதுன ராசிக்கு வந்தே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா மூணாம் பாவத்துல இருந்தாவே சிறு இடமாற்றம் பண்ணி தான் ஆகணும்.
இப்போ இடமாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவாரு. வீடு, இடம், பூமி இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்ல அனுகூலமாக வரும். அரசு மூலம், அரசாங்கம் மூலமா நல்ல ஒரு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு தருவார். என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்து தான் ஆகணும். என்னை பொறுத்த மிதுன ராசியை பொறுத்தவரை மெயினா படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். அரசாங்கம் மூலமாக அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள், அரசாங்கம் சம்பந்தமாக மூவ் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் சொல்றேன், கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றங்கள் வருது. இதை பயன்படுத்திங்க. ஒரு எதிர்காலத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா ஒரு அனுகூலத்தை வரும். அரசாங்கம் மூலம் நிறைய அனுகூலங்கள், வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. வண்டி, வாகனம், பூமி இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே சூப்பரா கிடைக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுப்பார். எப்படிப்பட்ட வழக்கா இருக்கட்டும், கோர்ட்டு கேஸு வழக்கா இருக்கட்டும் சரி, உங்க பக்கம் தீர்ப்புகள் கிடைக்கக்கூடிய நேரம் வரும். மிதுன ராசியை பொறுத்தவரை அரசாங்கம் மூலம் நிறைய உதவிகள் கிடைக்கலாம் இந்த மாசத்துல மட்டும் நான் சொல்றேன். மெயினா வீடு, வண்டி, வாகனம், பூமி இது சம்பந்தமா நல்ல யோகங்கள் வரும். ஒரு இடம் மாற்றம் கிடைக்கும். வேலையில வெளிநாட்டுல வேலை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பா வேலை உத்தியோகம் ஒரு இடத்தை மாத்துறப்ப ஒரு அமைப்பு வரும். நிறைய பேருக்கு ஜாதகத்துல அந்த தசாபதி நடந்தா இப்ப நல்லா மாற்றக்கூடிய நேரம் வரும். தாய் மூலமாக நிறைய அனுகூலம் இருக்கலாம். அம்மா மூலமா நிறைய வெற்றிகள் கிடைக்கலாம். கெமிக்கல் சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுப்பார். இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். கணவன் மனைவி ஒற்றுமை நல்ல ஒரு அனுகூலம் வரும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை நீங்க பார்க்கக்கூடிய நேரம் வருது. முழுக்க முழுக்க ஒரு சுப விரய செலவு கண்டிப்பா உண்டுங்க என்னை பொறுத்தவரை. அதுவும் மிதுனராசியை பொறுத்தவரை பாருங்க, மகனத்துல போறவங்களா ஒரு சுப விரய செலவு, ஒரு பயணங்கள், இது எல்லாமே நல்ல ஒரு அனுபவம். பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும். அதே மாதிரி தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனிச்சு பயணிங்க இந்த காலகம் மட்டும். ஏன்னா தொழிலுக்கு ஒரு மந்தமான தன்மையை கொடுப்பார் இந்த ஆடி மாசத்துல. கொஞ்சம் சரியில்லாத அமைப்பை காட்டும் மிதுன ராசியை கொஞ்சம் கவனமாக டாக்குமெண்ட் சம்மந்தட்டம், ஜாமீன் போடுறது, இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பயணிப்பது நல்லது. அரசியல் ஃபீல்டு நல்லா இருக்கும். அரசாங்கம் அரசியல் ஃபீல்டு சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இது எல்லாமே நல்ல ஒரு அனுகூலம் வரும் கண்டிப்பாக. மெயினாக பெண்கள் சாதிக்கக்கூடிய ஒரு யோகானம் வரும். பெண்களுக்குன்னா நல்ல ஒரு எதிர்காலங்கள் சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. எந்த ஒரு தடையுமே கொடுக்க மாட்டார். பெண்களுக்கு நல்ல ஒரு வெற்றியாக தான் வரும். மெயினாக I T I field, share marketing, commission agency பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பராக வருது. மருத்துவ ஃபீல்டு, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயம் இது எல்லாமே நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பாக கிடைக்கும் என்னைய பொறுத்தவரை. அரசியல் மூலமாக நிறைய வருமானம் வரலாம். அரசு மூலம் உங்களுக்கு வருமானம் வரலாம். நிறைய பேர் அரசாங்க எக்ஸாம் எழுதுனா தைரியமாக எழுதுங்க, கண்டிப்பாக கிடைச்சிரும் என்னை பொறுத்தவரை. அதுவும் உங்கள் லக்னத்தோட புதன் பகவான் இருந்துட்டால் கண்டிப்பாக அரசாங்க வேலை உண்டு. லக்னாதிபதியோட இருக்கணும். எந்த கிரகம் லக்னாதிபதியோட சூரியன் இருந்துட்டாவே நல்லா கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுத்துருவாரு. இது எல்லாமே நல்லா ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. மெயினாக பெண்கள் எல்லா விஷயத்தையும் சாதிக்கலாம். இப்போ நட்சத்திர பலன் பார்ப்போம். அதில் ஒரு முதல் நட்சத்திரம் அதாவது மிதுன ராசியில் வரக்கூடிய முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மிருகசீரத்துல பிறந்தவங்க. ஒரு தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இதுலையுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கை விடக்கூடிய நபர்கள் இவங்க தான். கொஞ்சம் இவங்களுக்கு ஒரு விரைய செலவு கொண்டு வந்து காட்டு, ஒரு சுப விரைய செலவு கொண்டு வந்து காட்டும். கொஞ்சம் உடல்ல கவனம் தேவை. நண்பர்கள் பழக்க வழக்கம் சார்ந்த விஷயம் இதுல கவனமாக இருங்க. அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் யோகம் நல்லா இருக்கும். திருமணம் சார்ந்த விஷயம், கணவன் மனைவி ஒற்றுமை கொஞ்சம் கவனத்தோட போறது நல்லது. டாக்குமெண்ட் சம்மந்தத்தோட கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி போலீஸ் துறை, இராணுவத்துறை இது சம்மந்தப்பட்ட விஷயம் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் கொடுப்பாரு. ஒரு இடமாற்றம் கண்டிப்பாக வரும். வேலை உத்தியோகத்தில் ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரமோஷன் இது எல்லாமே தேடி வரக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. ஒரு அலைச்சல் இருக்கும், ஆனால் அலைச்சல் தான் நல்ல அனுகூலத்தை பார்க்கக்கூடிய நேரம் வருது மிதுன ராசிக்காரங்களுக்கு. நல்ல ஒரு எதிர்காலத்தை சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. என்னை பொறுத்தவரை இந்த மிருகசீரத்தில் பிறந்தவங்களுக்கு. அடுத்து திருவாதிரத்தில் பிறந்தவங்களுக்கு, பொதுவாக திருவாதிரையில் பிறந்தவங்க நல்ல ஒரு டைம் அமைச்சு கொடுக்குறாரு. இனிமேல் நீ எந்த ஒரு வேலை எடுத்தாலும் சரி, வேலை உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பாக வரும். ஒரு பிரம்மாண்டமான சிந்திக்கக்கூடிய குணம் நீங்கள் தான் இருப்பீங்க. ஒரு பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி திருவாதிரை பிறந்தவங்க கண்டிப்பாக இருக்கும். இனிமே பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுத்தா ஒரு சிறு இடமாற்றம் கண்டிப்பாக வரும். வேலை உத்தியோகத்தில் ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. ஒரு உயர்ந்த பதவி, ஒரு ப்ரொமோஷன், மக்கள்கிட்ட ஒரு நல்ல பேரு, இது எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோக சார்ந்த விஷயத்தை உயர் பதவி, இது எல்லாமே கிடைக்கும். தொழில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. மெயினாக படிப்பு கல்வி நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுப்பாரு. அரசாங்கம் மூலம், அரசியல் மூலமா நிறைய ஒரு வருமானங்கள், இன்கம் எல்லாமே வரும். திருவாதிரத்தில் பிறந்தவங்க நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. இது எல்லாமே நல்ல ஒரு வெற்றியா வருது. என்னை பொறுத்த திருவாதிரைக்கு நான் கெட்ட பலன் சொல்றாப்ப இல்லை, நிறைய நல்ல பலன் அமைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா கிடைக்குது. என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு சூப்பரான ஒரு நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. திருவாதிரையில பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு டைம் அழகா இருக்கு. அடுத்து புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இதுலையுமே ரொம்ப பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம், குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய குணம் எல்லாமே இவங்கள்ட்ட இருக்கும். குடும்பத்தை தந்தை தாய் மாதிரி இவங்க தான் பார்ப்பாங்க. இவங்களுக்கு இன்னும் பாருங்க, ஒரு சுப செலவாக கொடுத்துக்கிட்டே இருந்தார், ஒரு விரைய செலவாக கொடுத்தாரு. புனர்பூசணத்தில் பிறந்தவங்க எல்லாமே ஒரு மந்தமான தன்மையை பார்த்தாங்க புனர்பூசணத்துல பிறந்தவங்க. இனிமே அந்த மந்தத்தன்மை இருக்காது. நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேலை உத்தியோகத்துல ஒரு இடமாற்றம், தொழில் மாற்றம், இது எல்லாமே புனர்பூசணத்துல பிறந்தது கண்டிப்பா இருக்கும். உயர் பதவி, ப்ரமோஷன், இது எல்லாமே தேடி வரும். வண்டி, வாகனம், வீடு, பூமி, இது சம்மந்தப்பட்ட விஷயம் விரைய செலவு பண்ணிக்கலாம். அது ஒரு சுப செலவா பண்ணிக்கோங்க. என்னை பொறுத்தவரை புனர்பூசணம் ஒரு சுப செலவா பண்ணிக்க நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். எதிர்காலத்துல நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வண்டி, வாகனம் சார்ந்த விஷயம், பூமி சார்ந்த விஷயம், இது எல்லாமே நல்ல ஒரு அனுகூலம் அமையும். அதே மாதிரி பாருங்க, தொழிலில் ஒரு மந்தமான தன்மையை கொடுப்பாரு. நம்ம பெருசா தொழிலில் சாதிக்கக்கூடிய நேரம் வெளிநாட்டுல வெளியூர் பிசினஸ்லாம் நல்லா இருக்கும். மெயினாக மருத்துவ ஃபீல்டு, ஆசிரியர் ஃபீல்டு, எழுத்து கணித சம்பவ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கமிஷன் ஏஜென்சி, இது எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுப்பார். புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு எதிர்காலங்கள், நல்ல ஒரு அனுகூலமாக அந்த ஆடி மாதம் அமையுது. வரக்கூடிய ஆடி மாத பலன் மிதுன ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.